வணக்கம், இந்த Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாக்கியலட்சுமி நாடகத்தை பற்றி தான். அதில் இன்றைக்கி வந்து கோபியும் பாக்கியலட்சுமி கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இனியாவுக்கு தொல்லை கொடுக்குறாங்க வீட்டில் அப்படின்னு சொன்னோடனே பாக்கியலட்சுமிக்கு கோவம் வந்து கத்துறாப்புல, என் பொண்ணை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, நான் தாம்மா தப்பு பண்ணிட்டேன், இனியாவை அப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கக்கூடாது, அவசரப்பட்டுட்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாரு. அப்புறம் நான் நீ சாயங்காலம் போய் நமக்கு பேசுவோம் அவங்க வீட்டில் போயின்னு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த பக்கம் இனியா உள்ளே வராப்புல. வந்தவொடனே அவங்க மாமியார், எங்கே போயிட்டு வர்ற, எப்போ பார்த்தாலும் இப்படி சுற்றிக்கிட்டே திரியிற, உங்கள் அம்மா வீடே கெதின்னு கிடக்குற, இல்லைன்னா இந்த இட்லி கடையில் போய் இருப்பா அப்படிங்கிறாப்புல புருஷன். ஆ அவங்க மாமனார், என்னம்மா விருந்தாளியெல்லாம் அனுப்பிட்டு வந்துட்டியா, விருந்தாளி வந்தவங்க இங்கே தானே வந்து உன்னைய பார்க்கணும், நீ ஏன் அங்கே போனேன்னு அவங்க ரெண்டு திட்டுறானுங்க. இந்த உடனே அந்த பொண்ணு இனிமேல் போகாமல் அங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. ஆனால் எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து பேசுகிற அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. உடனே இந்த பொண்ணு, நான் என்ன உங்ககிட்ட சும்மா சும்மா சண்டைக்கு வந்தேனா, எதிர்த்து பேசணும், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னோடனே, இல்லை இல்லை நீ எப்படி அப்படி பேசலாம் அப்படின்னு அவங்க மாமியார் பேசு. இந்த பொண்ணு சொல்லுது, நீங்களாம் தானே விருப்பப்பட்டு வந்தீங்க, நான் வந்து இங்கே யாருக்கிட்டையும் விருப்பப்பட்டு இங்கே வரலை அப்படின்னு இந்த பொண்ணு கத்த ஆரம்பிச்சிருச்சு. கத்த ஆரம்பிச்சோன்னா புருஷன் தர தரன்னு இழுத்துட்டு மாடிக்கு போயிட்டு அவன் கத்துறான். இந்த பொண்ணு விடலை, திருப்பி சண்டை போட்டவொடனே அவனால் ஒன்றும் பண்ண முடியலை, விட்டுட்டு போயிட்டான். அப்புறம் பாக்கியலட்சுமியும் கோபியும் வர்றாங்க, பேசுகிறாங்க. ம் பாக்கியலட்சுமி கொஞ்சம் ரைஸ் பண்ணி பேசுகிறாப்புல, எப்படி நீங்கள் அப்படி பண்ணுவீங்க செய்வீங்க, இதெல்லாம் விடுங்க, இனியா வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒத்துக்க முடியாதுன்றாங்க. அவங்க எப்படி ஒத்துக்குருவாங்க, அவங்க பணக்காரங்க, பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்கெல்லாம் சம்பளத்துக்கு வேலைக்கு போனால் விடுவாங்களா? அவங்க அப்படி கத்துறானுங்க, போகக்கூடாது அப்படின்னு. இல்லை போகணும்னு இந்த அம்மா. அப்புறம் கோபிநாத்தை அடக்கிட்டாப்புல, பேசாமல் இரு பாக்கியா, மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சமாதானத்தை படுத்தி கூட்டிகிட்டு போயிட்டாப்புல. அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்து ஒரே கோவமாக இருக்காப்புல. இந்த ஈஸ்வரியத்தான் காணவே காணோம், இந்த பிரச்சனையில் ஈஸ்வரி இன்வால்வ் ஆக காணோம், இருந்தால் என்ன சொல்யூஷன் சொல்லியிருக்குன்னு தெரியல. அதை நாளைக்கு என்னன்னுங்கிறத நாளைக்கு பார்ப்போம். வணக்கம்.